அப்பதான் நாடு நலம் பெறும். காரணம் என்ன, எந்த ஒரு திட்டத்தையுமே கொண்டு வந்து நிறுத்துறது இல்லை. யார் கொண்டு வந்த திட்டமாக இருந்தாலும் அதை கொண்டு வந்து நிறுத்தணும். அது ஜெயலலிதா அம்மையாராக இருந்தாலும் சரி, இருந்த ஒண்ணுமே தெரியாத எடப்பாடி பழனிசாமியாக இருந்தாலும் சரி, எந்த திட்டமாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி தரக்கூடிய ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சி. அதுதான், வேற ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம உங்களுக்கு ஒன்றும் புதுசாக ஒன்றும் சொல்ல போகிறது இல்லை. உங்ககிட்ட பற்றி எங்களை பற்றி சொன்னோன்னா கொல்லத்து நேரில் ஊசி வித்த கதையே வேணாம். நாங்கள் போய் உங்களுக்கு நாங்கள் அப்படி இப்படின்றது இல்லை. ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காண்பவன், இந்து முஸ்லிம் கிறிஸ்துவர்கள் இதயமெல்லாம் போற்றுபவன், தமிழகத்தின் தவ புதல்வன், தரணி போற்றும் தமிழ் தலைவன், அமுத வார்த்தை நிறைஞ்ச அன்னை, அஞ்சுகத்தின் செல்வ மகன், அண்ணாவின் தம்பியவன், அண்ணாவுடைய தம்பி ஐயா கலைஞர், கலைஞருடைய மகன் தளபதி. அவருடைய ஆட்சியில் செய்ய முடியாதது ஒன்றுமே இல்லை. பீச்சாக இருந்தாலும் சரி, நீங்கள் ப அருகாமையில் பார்த்தீங்கன்னா லைப்ரரி, நம்ம கத்திவாக்கத்தில் ஒரு லைப்ரரி, ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு கோடி ரூபா செலவில் ஒரு கோடி ரூபா கட்டிடம், ஒரு கோடி ரூபா புக்கு, கம்ப்யூட்டர், டேபிள், சேர் கத்திவாக்கத்தில் வருது. அதை கொண்டு வந்த ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சி. நூற்றி ஐம்பது கோடியிலே தூண்டில் வளைவு, மீனவர் ஒவ்வொரு வருஷத்துக்குமே மீனவர்கள் பார்த்தீங்கன்னா இறந்துருவாங்க. அந்த வெதர் சீசன் வந்து கடல் சுரப்பு இருக்கும்போது ஒரு அஞ்சு பேர்லேருந்து பத்து பேர் இறந்துருவாங்க. அதையும் காப்பாற்றிய அரசு இந்த திராவிட மாடல் ஆட்சி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஆற்றை அங்கே உள்ள மீனவர்கள் காப்பாற்றி பொழைக்கிறதுக்காக அங்கே அந்த ஆயில் காசு ஆயில் கசியும் போது இப்போ பார்த்தீங்கன்னா அது அது தூர்வாரி ஆழப்படுத்தி அதுக்கும் நாற்பது கோடி ரூபா ஒதுக்கிய அரசு இந்த திராவிட மாடல் அரசு. அதே போல் கத்திவாக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலரை கோடி ரூபாயில் ஒரு பேருந்து நிலையம் கத்திவாக்கத்தில் இதெல்லாம் இருந்தது. பத்து கோடி ரூபாய் செலவில் ஒரு மார்க்கெட்டு, ஒரு சமுதாய கூடம். அதே போல் அந்த பக்கம் அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டல், அது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு அஞ்சரை கோடி ரூபா. இதையெல்லாம் கொண்டு வந்து செலுத்தக்கூடிய அரசு இந்த திராவிட மாடல் அரசு. நம்முடைய எனக்கு முன்னாடி வந்த மகளிர்லாம் சொன்னாங்க, இங்கே ஒரு கலையரங்கம் வேணும், ஒரு சமுதாய கூடம் வேணும்னு. அதெல்லாம் நீங்கள் சொல்வதில்லை, சொல்வதைத்தான் செய்வோம், செய்வதைத்தான் சொல்லுவோம். கலைஞர் அரசு இது சொல்லாதையும் செய்யக்கூடிய அரசு திராவிட மாடல் அரசு. இந்த அரசு நிச்சயம் உங்களுக்கு அந்த கலையரங்கத்தை நான் அமைத்தே தருவேன் என்பதை நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். காரணம், மக்களுக்கான ஆட்சி தான் இது. நீங்கள் இருந்தால் தான் நான் எம்எல்ஏ இருக்க முடியும், என் தம்பி கவுன்சிலராக இருக்க முடியும், வேறு இங்கே இருக்கிறது எல்லாமே நடக்கும். காரணம் என்ன, எல்லாம் உங்களால் வரப்பட்டது. நீங்கள் போட்ட ஓட்டில் தான் நாங்கள் நாங்கள் ஒன்றுமே இல்லை. அறுபது ஆண்டு காலம் என் தம்பி சொல்ல கவுன்சிலர் இருக்கணும், எல்லாம் மக்கள் தீர்ப்பு, மகேசன் தீர்ப்பு சொல்லி மக்களை நம்பி தான் வாழ்கிறோமே தவிர நம்ம வேறு எதையும் நம்பி இல்லை. அதனால் ஜனநாயக நாடு இது. யார் உங்களுக்கு நல்லவர்களோ அவர்களுக்கு தான் நீங்கள் வாக்களிப்பீர்கள். ஆகவே நீங்கள் வரக்கூடிய காலங்களில் நான் சொன்னது போல் நாடு நலம் பெறணும், மக்கள் வளம் பெறணும். ரெண்டாயிரத்தி ஆறிலும் இந்த தமிழகத்திலே வரலாற்று சிறப்புமிக்க முதல்வர் முதல்வராக வர வேண்டும். அதற்கு உங்களுடைய பேர் ஆதரவை தர வேண்டும் என்பது சொல்லிக்கொண்டு பேச வாய்ப்பளித்தமைக்கு நெய்தல் நகர் கிராமத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.